இயக்குனர் ஜே சுரேஷ் இயக்கத்தில் J4 studios தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் மிஸ்டர் ஜூ கீப்பர். இதில் புகழ், ஷெரின் காஞ்சுவாலா, சிங்கம் புலி மற்றும் பலர் நடித்துள்ளனர். மிஸ்டர் ஜூ கீப்பர் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
புகழுக்கு வந்து இந்த படம் வந்து வெரி குட் லான்ச். இது ஆக்சுவலாக இந்த படம் வந்து ஒரு அருமையாக பாருங்க, நல்லா வந்து ஒரு புலி யுவன் சங்கர் ராஜா நல்ல கண்டென்ட்டு, ஒரு அற்புதமான ஒரு லான்ச் அவருக்கு கிடைச்சிருக்குது இறைவன் அருளால். அதோட அவருடைய நல்ல மனசுக்கு கிடைச்சிருக்குன்னு தான் நான் சொல்ல முடியும். இதுக்கப்புறம் அவர் டாஸ்க்கு, அவர் அந்த டாஸ்க்கை வெல்வார். அடுத்து நல்ல கதைகளை தேர்ந்தெடுக்கணும், அதுக்கான ஆள் தான் அவர். கண்டிப்பாக அந்த டாஸ்க்கு ஜெயிப்பார் அவர். இந்த படத்தை உண்மையான புலியை வச்சு எடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். முடிவு பண்ணி வெளிநாட்டில் போய் புலி தேடுறேன். புலி தேடும் போது டான்ஸ் மாஸ்டர் ராதிகா சொன்ன மாதிரி முதல் பலி நான் தான். ஏன்னா புலியை வந்து நான் தான் முதல் முதல்ல போய் கையில் எடுத்து கொண்டு போய் ஒரு ரவுண்டு தனியாக நடத்தி கூட்டு போகிறேன் ஒரு இடத்துக்குள்ளே. இவர் கூட வீடியோ எடுத்து எங்கள் வீட்டுக்கு போட்டு என் ஒய்ஃபெல்லாம் நைட்டு திட்டினாங்க. இவருமே சொன்னாங்க, என்ன செய்யாதீங்க, ரிஸ்க் ரிஸ்க்குன்னு. ஏன்னா புலியை தனியாக எடுத்து கொண்டு போய் நடந்து போகிறேன், அவ்வளோ பெரிய புலி. அதை நீங்கள் சொல்கிறது ஈஸி, அது உங்களுக்கு ஒரு 10 ஸ்டெப் நடக்கும்போதே பயம் வந்துடும், திரும்பிச்சுன்னா வேறு மாதிரி ஆகிடும். ஸோ ஏன்னா நானே தொடலைன்னா ஹீரோவால் தொட முடியாது, பயப்படுவாங்க எல்லாருமே. அதனால் அந்த ரிஸ்க்கு நான் எடுத்து தான் ஆகணும்னு முடிவு பண்ணி அந்த ரிஸ்க்கு எடுத்து அதுக்கப்புறம் வந்து புகழ்லாம் வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக அந்த புலி கூட வந்து 2 நாளில் பழகிட்டாங்க, ஸ்மூத்தாகி பழகிட்டாங்க. அதுக்கப்புறம் கார்த்தி வந்து சில இடங்களில் போய் நான் வந்து வீடியோ எடுத்து பார்ப்பேன். அப்போ வந்து கார்த்தியை வந்து புலி கூட்டுக்குள்ளே அனுப்புவேன். நான் ஆக்சுவலாக அவர் கொஞ்சம் கால் முடியாது அவருக்கு. நான் கூட அது சில சமயங்கள் இருந்து நினச்சி பார்ப்பேன், நம்ம இதை செய்கிறோமே அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு கூண்டுக்குள்ளே தனியாக புலி கூட ஒரு ஹீரோ நடக்கிற விஷயத்த கார்த்தியை நடக்க சொல்லி நான் வீடியோ எடுத்து பார்ப்பேன், கரெக்டாக வருதா அப்படின்னுட்டு. பாவமாக இருக்கும் எனக்கும் சம்டைம்ஸ், வேறு ஆள் இல்லை, நானும் ஒரு தான் இருக்கிறோம். ஸோ ரொம்ப அரும்பாடுபட்டு இந்த படத்தை வந்து உண்மையிலே அந்த புலியோட எடுக்குதுங்கிறது கொஞ்சம் ஒரு டாஸ்கான வேலை தான், அது கஷ்டமான வேலை தான். பட் எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காமல் இறைவனால நல்லபடியாக அது முடிஞ்சிச்சு. அதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.